அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம கடன் பிரச்சனை, கடன் சுமைகள் இதை பற்றி நிறைய பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஏன் வருது, எப்படி வருது, அதுக்கு நிரந்தர சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மெயினாக கன்னி லக்னம் ராசி அப்படிங்கிறது வந்து 50% தான். மீதி லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100% அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இந்த யூடியூப்லலாம் நிறைய சொல்கிறாங்க, இந்த கடன் பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ருண விமோச்சனர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நல்லது தான். ஆனால் சரியான அணுகுமுறையா அப்படின்னா உங்கள் ஜாதக பிரகாரம் லக்ன பிரகாரம் அணுகுமுறை அப்படிங்கிறது தான் 100% பலன் தரும். கடன் ஏன் உருவாகுது? கடன் ஏன் உருவாகுது? தசா நடத்துகின்ற கிரகத்தின் சரியில்லாமல் தசா நடத்தும் பொழுது கடன் உருவாகும். ஆறாம் அதிபதியோ இல்லை வேற யாரோ ஒருத்தர், உங்க லக்னம் வந்து கன்னி லக்னம், அதன் பிரகாரம் ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது அந்த கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சரியில்லாத நிலையில் அமர்ந்து உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் பொழுது கடன் உருவாகும். அப்ப கூட அந்த ஆறாம் இட புத்தி, ஆறாம் இட அந்தரம், பிரணவம், சூட்சமம் ஏதோ ஒன்று சம்பந்தப்படும் போது கடன் வாங்குவீங்க. அந்த ஆறாம் இடம் தான் ரொம்ப ரொம்ப மெயின். ராஜயோகாதிபதி தசை நடத்தினாலும் கடன் வருது அப்படின்னா கெட்டு போயிருந்தா கடன் வரும். அஞ்சாம் அதிபதி சரி ஓகே, ஒன்பதாம் அதிபதி இந்த மாதிரி சம்பந்தப்படும் போது ராஜயோகாதிபதி அந்த தகுதியை பெறாங்க இல்லைங்களா கிரகங்கள். அப்படிங்கிற பட்சத்துல அவங்க நடத்தும் போது கூட வந்து பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தினால் துன்பங்கள் மட்டுமே வரும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான் அப்படின்னாலே கம்பல்சரி தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா மட்டும்தான் கடன் உருவாகும். அளவுக்கு அதிகமாக பிரச்சனைகளை சந்திப்பார்கள். தன் நிலையில் இருந்து கீழிறங்குதல் நடக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா வேற ஏதாவது பிரச்சனை போய் வேற ஏதாவது பெண்களால் அனுபவிக்கலாம், சுற்றத்தாரால் அனுபவிக்கலாம், நெருங்கிய உறவுகளை இழக்கலாம், திடீர்னு சொத்து இழப்புக்கள் உருவாகலாம், ஆடு மாடு கன்று காளி மித்திரங்கள் செத்து போறதெல்லாம் கூட உண்டு. அந்த மாதிரிலாம் கூட ஆவறது உண்டு. தசா நடத்துகிற கிரகம் எல்லாமே கர்மா சார்ந்த விஷயமும் கூட இதில் வந்து நிறைய வேலை செய்யும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த காணொளிக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எவ்வாறு எளிதாக அறிவது அப்படின்ற காணொளி போட்டிருக்கேன். எல்லாம் உள்ள வந்திருக்கிறவங்க எல்லாமே கன்னிராசிக்காரன் தான் மேக்சிமம் உள்ள வந்திருப்பீங்க. ஆனால் கன்னி லக்னம் 100% அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எனக்கு லக்னம் தெரியல அப்படின்னா அந்த Astro Sage ASTRO Astro Sage SAGE அப்படின்ற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதில் எல்லா தகவலும் கிடைக்கும். எடுத்த உடனே அது என்னென்ன கேட்குதோ எல்லாத்தையும் உள்ளீடு செய்துட்டு ஜாதகம் கணிக்கவும் அப்படின்னு அழுத்தின உடனே லக்னா சாக்கில் வந்து நிற்கும். 12 கட்டம் போட்டிருக்கோம். அதில் மேலே 4 கட்டம் இருக்கும். மொதல் கட்டம் இந்த மூலையில் இருக்கிற கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே லெஃப்ட் சைடில் அந்த மூலையில் இருக்கிற கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மீனம், அது 12வது இடம் காலபுருஷனுக்கு. அடுத்து மேஷம் 1வது இடம், 2வது இடம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, அப்படியே கீழே வந்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், அப்படியே மேலே 12ஆம் இடம் மீனம். இதில் வந்து எந்த கட்டத்திலேயாவது ஒரு கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம். அதுதான் உங்களுடைய லக்னம், அதுதான் உங்களுடைய ஆத்மகாரக வீடு, அதுதான் உங்களுடைய விதி தொடங்குகின்ற இடம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். உயிர்காரகம் அங்கதான் இருக்கு. அப்போ நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், போன காரியம் வெற்றி அடையுமா, பிரயாணம் பண்ணா எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணுவீங்க, அதி அதி நீண்ட பிரயாணமா குறுகிய பிரயாணமா, போன காரியம் வெற்றி அடையுமா, பணம் வருமா, வந்தா எவ்வளவு வரும், என்ன கலர் சட்டை போடணும், இன்னைக்கு எவ்வளோ என்ன சாப்பிடணும், பழசை சாப்பிட்டு போவீங்களா, அர்ஜென்ட்ல சாப்பிடாமே போயிருவீங்களா, இது மாதிரி நீங்க என்ன சாப்பிடணும் அப்படின்ற வரைக்குமே தசை நடத்தும் கிரகம் தான் முடிவு செய்யும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலி போட்டிருக்கேன். கடைசியில் போயிடுங்க டிஸ்கிரிப்ஷன்ல. அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படின்னும் வந்து எழுதி போட்டிருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன தெரியுது தெளிவா அப்படின்னா, தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். கடன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுறதும் அதனால தான். ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு தொழில் வந்து நல்லா நடக்காது, திடீர்னு லாபத்திலிருந்து நஷ்டத்தை நோக்கி திரும்பும், என்னன்னே தெரியாது. எல்லாம் நல்லவங்க, சுத்தி இருக்கிறவங்களாம் நல்லவன், ஆனா எதிரியா மாறுவாங்க. இவ்வளவு நாள் உதவி பண்ணிட்டு இருந்தான், இப்ப ஒண்ணு கண்டுக்க மாட்டேன்றான் அப்படின்னு எல்லாம் மாறுறாங்க இல்லைங்களா? உறவுகள் விரோதம் முதற்கொண்டு, வீட்டில் பிரச்சனைகள் முதற்கொண்டு, உங்களுடைய சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் காரணம் தசை நடத்தும் கிரகமே என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே, சுபத்துவப்படுத்தினால் மட்டுமே அட்லீஸ்ட் கஷ்டமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
ஓகேங்களா? இப்போ கன்னி லக்னம், கடன் அப்படின்னாலே 6ஆம் இடம். அப்போ அதனுடைய வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப வீடு உங்களுக்கு 6ஆம் இடம். எதை வீடு? கும்ப வீடு 6ஆம் இடம். அதன் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான், உலக நீதிமான், கர்மக்காரகன், தொழில்காரகன் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வீடு அவருடைய வீடு மூலத்திரிகோண வீடு. அந்த வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப வீடு. அந்த கும்ப வீடு தான் 6ஆம் இடம் உங்களுக்கு. சரி, ஓகே. இப்போ ஒரு தசை நடக்குது, இவ்வளோ நாள் போயிட்டு இருக்கு, நல்ல தசாவாக போயிட்டு இருக்குன்னு வச்சோங்களேன். நல்லா முன்னேறிட்டு இருப்பீங்க, பெரிய பெரிய லாபங்களை நீங்கள் வந்து சந்திப்பீர்கள், நல்ல பணம் ஈட்டுதல் நடக்கும், உறவுகள் மத்தியில் முதன்மையானவர்களாக நீங்கள் வந்து திகழ்வீர்கள். இப்படி நல்லா போயிட்டு இருக்கும். அடுத்து ஒரு தசா வருது, கெட்டு போய் தசா நடந்ததுன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா தடங்கல்கள் வரும். ஒவ்வொரு செயல்லையும் சரி, தொழில் பண்ணும்போதும் சரி, வீட்டில் சண்டை வர்றதும் சரி, அப்பா அம்மா விரோதமாக வர்றதும் சரி, வீட்டை விட்டு வெளியேறதும் சரி, இது அதெல்லாம் வந்து நிறைய அந்த நட்சத்திர பலன்களில் போட்டிருக்கேன். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் 100 வயது வரை என்ன நடக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட் தொலை போனீங்கன்னா கிடைக்கும். என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க எடுத்தீங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சு போயிடும். எந்த வயசுல எந்த தசா வரும், அந்த தசா சரியில்லைன்னா என்ன நடக்கும், சுபத்துவமாக இருந்தால் என்ன நடக்கும், எல்லாமே போட்டிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ முதல்ல சம்பாரிச்சு வச்ச காசுலாம் நிறைய வச்சிருப்பீங்க. நல்ல தசா காலம் முடிஞ்சிருக்கும். இந்த தசா சரியில்லாமல் போகும். சுய புத்தி கொஞ்சம் நல்லா இருக்கும். முடிஞ்ச உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை காமிக்க ஆரம்பிக்கும். அப்போது இருக்கிறதெல்லாம் தூக்கி தூக்கி போடுறது. அதில் ஒரு லிமிட்டுக்கு மேலே கையில் இருக்கிறதெல்லாம் போய் ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலை வரும்போது தான் அப்போ தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தை தூக்குவாங்க நிறைய பேர். ஏதோ நடக்குதுடா எனக்கு அப்படின்னு ஜாதகத்தை தூக்குவாங்க. அங்கே தான் இருக்கு சூட்சம். அப்போது உஷாராயிடணும். எந்த கிரகம் தசை நடத்துன்னு ஜோசிக்காரங்கிட்ட போங்க, உட்காருங்க. இன்னைக்கு என்ன கண்டிஷன் எனது, எவ்வளோ நாள் நடக்குது தசை, எனக்கு என்ன தசை நடக்குது, இந்த டேட்லேருந்து டேட் வரைக்கும் எழுதி வாங்கிக்கோங்க. 100 வயசு வரைக்கும் எழுதி வாங்கிக்கோங்க. இந்தந்த காலகட்டம் வரைக்கும் இந்த தசை நடக்குது, இந்த டேட்ல ஸ்டார்ட் ஆகுது, இந்த டேட்ல முடியுது, இந்த வருஷத்துல அப்படின்னு கிளீனாக எழுதி வாங்கிக்கிட்டு அது நல்ல தசாவோ இல்லை கெட்ட தசாவோ எந்த தசாவோ இருந்துட்டு போகுது, முள்ள சரணடைஞ்சிருங்க, உங்களை வீழ்த்தவே முடியாது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க. 50,000 ரூபா நீங்க சம்பளம் வாங்குறீங்க. இந்த கேடு கெட்ட உலகம் உங்களை விடுன்னு நினைக்கிறீங்களா? விடாது. ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்கினா போதும். என்ன பண்ணுன்னா பொழுதனைக்கும் போன் அடிப்பாங்க. ஜங்க் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கிக்கோங்க சார், உங்களுக்கு லோன் அப்ரூவல் ஆயிடுச்சு சார், சார் 15 நிமிடத்தில் உங்களுக்கு அருளப்படும் சார்.
லோன் அருளப்படும் சார், சரி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவீங்க. ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருந்துச்சுன்னா அது வந்து 6ஆம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு அதை கூட பண்ணக்கூடாதுங்க. இஎம்ஐ போட்டு நான் கட்டுறேன், எனக்கு சம்பளம் வர்றதுனால என்னால் கட்ட முடியுது அப்படின்னா நீ கடன்காரன் தான். நீங்க சேர்த்து வச்சு ஒவ்வொரு பொருளையும் வீட்டுக்கு வாங்குங்க. இந்த பிரபஞ்சம் அவ்வளோ அழகா உங்களுக்கு துணை புரியும். பயப்படாதீங்க, தைரியமா செய்யுங்க. இருந்தா வாங்க, இல்லைன்னா அடுத்தவங்க காசை வாங்கி நம்ம எதுக்கு வாங்கணும் இன்னொரு பொருளை? சொந்தமாக்குற வரைக்கும் அவனுக்கு வந்து கடன்காரனா தெரியணும். அதெல்லாம் தேவையில்லை. நம்மளால முடிஞ்சா வாங்கணும், இல்லையா இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு பொழப்ப பார்க்கணும். நிம்மதியா தூக்கம் வந்தா போதும். ஆனா 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கும்போது வெறும் 40,000 ரூபாய் வரைக்கும் வட்டி கட்டுறது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுறது, இது மாதிரி வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. மிக நைட்டில் படுத்தா தூக்கம் வராதுங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட சமாளிக்க முடியுது. ஆனால் ஒரு செலவு அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஏதோ ஒரு பிரச்சனை, யாராவது ஒருத்தர் தவறிடுறாங்க, ஒரு கெட்ட செய்தி நடக்குது, இல்லையா திடீர்னு ஒரு திருமணம் நடக்குது, செலவுக்கு எங்கே போகிறது, இழுத்து விட்டுரும். 40,000 50,000 1 லட்சம் கடன் வாங்குற மாதிரி ஆயிடும். அப்போ இதுதான் வந்து இந்த நிலைமையில ஏற்கனவே நீங்க இருந்தீங்கன்னா அது என்ன பண்ணும், கையை மீறுற ஒரு நிலைமைக்கு போயிடும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோம், ஒரு சமாளிக்கக்கூடிய நிலைமையில இருக்குது, இருந்தாலும் அப்படியே டைட்ல போயிட்டு இருக்கு, ஓடுறேன் நான், எவ்வளோ பெரிய ஓட்டம் ஓடணும் தெரியுங்களா, அதுக்கே ஓடுறேன் நான் டெய்லி இந்த மாதிரி ஓடினா தான் என்னால் சமாளிக்க முடியுது, நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியுது, அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்து நான் வச்சிருக்கேன் அப்படின்றவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நல்லா கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, குழந்தை பெற்றிருப்பீங்க, ஒரு லிமிட்டான ஒரு மிடில் கிளாஸ் வாழ்ந்துருக்கோம்னா தலைவிதி இதுதான். அவன் என்ன பண்ணுவான், அரசியலும் அரசியல்வாதிகளும் சத்தியமாக பொழைக்கவே விட மாட்டானுங்க. அது வேற விஷயம். அரசியலும் சரி அரசியல்வாதியும் சரி பொழைக்கவே விட மாட்டாங்க. நம்மளுக்கு எதிராக தான் எல்லாமே இருக்கும். வரி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி போயிடும் சம்பாதிக்கிறதுல. ஏற்கனவே அவ்வளோதான் கட்டிட்டு இருக்கோம், அதுக்கு மேலேயும் உயிர் எடுப்பானுங்க. இதையெல்லாம் மீறி நம்ம பொழப்பு நடக்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்றாங்க, ஒரு கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது எனக்கு அப்படின்னா அவங்க பிரச்சனைகளை மாற்றத்துக்கு நிறைய அறிகுறிகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டில் படுத்தா இதுக்கே தூக்கம் வராது, சமாளிக்க முடியாத நிலைமையில் இருக்கும்போது இந்த நிலைமை உங்களுக்கு வந்து மாறணும், இந்த நிலைமையிலேருந்து நீங்கள் வெளியில வரணும் அப்படின்னா ஒரே ஒருத்தர் தான் உங்களை வந்து காப்பாற்றணும். அதர்வைஸ் யூடியூப்ல இங்க சொன்னா நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இதெல்லாம் பரிகாரம் பண்ண சொன்னாங்க, மஞ்சள் துணியில கட்ட வைக்க சொன்னாங்க, இந்த நேரத்தில் வந்து கொஞ்சமா ஒருத்தருக்கு கடன் கொடுக்க சொல்லி சொன்னாங்க, அது முதல்ல கொஞ்சம் எடுத்து வைங்க கடன்லாம் போயிடும்னு சொன்னாங்க, ஆனா அப்படியே நீடிக்குது அப்படின்னா தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னு அர்த்தம். 6ஆம் இடம் உங்களுக்கு சுபத்துவமா மாறலைன்னு அர்த்தம். தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க சொன்னது பிரகாரம் கூட நடந்துரும். ஆனா இங்கதான் இருக்கு கன்னி லக்னத்துக்கு விஷயம். நீங்க டைரக்டா இதை பிடிச்சீங்கன்னா உங்க லெவல் எங்கேயோ போயிடும்.
நீட்டா வெளியில வந்துடலாம். கும்ப வீடு 6ஆம் இடம் இல்லைங்களா? சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில் தீபமிட்டு நீங்கள் சரணடைதல் வேண்டும். கடன் முடிகிற வரைக்கும் ஈஸியா வெளியே வந்துருவீங்க. எப்படியோ ஒண்ணுங்க அடைக்கிறதுக்கு வழி வந்துருங்க, அடைச்சிருவீங்க நீங்க, அதுல மாற்றமே இல்லை. காலையில சனி ஹோரையில 6 to 7 compulsory அந்த அப்பனை பார்த்தணும். ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் கம்பல்சரி உங்க கடன் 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 அப்படின்னு இருக்கிற வரைக்குமே அந்த 6ஆம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ கடன் முடிகிற வரைக்குமே அவர் தான் உங்களை காப்பாற்றும். நீங்க அங்க நீங்க வந்து என்னதான் கோயிலுக்கு அந்த வெவ்வேறு விதமா நீங்க வந்து பரிகாரம் பண்ணா கூட இந்த 6ஆம் இடம் இடம் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு கட்டவே முடியும், கடன் வாங்கவே முடியும், வாங்க முடியும், கட்ட முடியும், வட்டி சமாளிக்க முடியும். அந்த தெம்பு திராணி இடம் கொடுத்தா மட்டும்தான் அதுல இருந்து வெளியே வர முடியும் 6ஆம் இடம். அப்ப டைரக்டா நீங்க சனி பகவானை கையில் எடுத்துக்கலாம், சத்தியமா வெளியே வந்துடுவீங்க. அதை சுபத்துவ படுத்த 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 ஏதாவது ஒரு மாசத்துல ஒரு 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 சனிக்கிழமையோ 2 மாசத்துல ஒரு சனிக்கிழமையோ ஒரு அழகா ஒரு தயிர் சாதம் பண்ணி அந்த தயிர் சாதத்துல எள் கலந்து ஒரு தயிர் சாதம் பண்ணி அந்த அப்பனுக்கு சனி பகவானுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமா கொடுத்தீங்கன்னா உங்க லெவல் வேற லெவல் மாறும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வழிகள் பிறக்கும். எப்படி தான் நான் அடைச்சிட்டு வெளியே வந்தேனே உங்களுக்கு தெரியாது, நீட்டா வெளியே வந்துடுவீங்க. அதனால கடன் அப்படின்னாலே உங்களுக்கு சனி பகவான் மட்டும்தான் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். நீங்க கன்னி லக்னத்துக்கு போராடாதீங்க, இதுதான் உண்மை, இதுதான் டைரக்டா எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்க லக்னம் கன்னி லக்னம், உங்க இடம் 6ஆம் இடம், உங்க வீடு கும்ப வீடுங்கிறது உங்க வீடு, உங்க வீடு அங்கதான் இருக்கு. அதை சுபத்துவ படுத்த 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 உங்களுக்கு அந்த மேல்நிலை அப்படிங்கிறது தானா தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. மேலும் அந்த 6ஆம் இடம் சுபத்துவப்படும் பொழுது பார்த்தீங்கன்னு வச்சோங்களேன், எதிரிகள் முழுமுற்றாக அழிவார்கள். இருந்த இடம் தெரியாம போயிடுவாங்க. வணங்க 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 இது வந்து நடக்கும். சகல விதமான கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு முழுமுற்றாக வெளிவருவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். மாமன் வர்க்கத்தார் உங்க வாயால நீங்க யாரையெல்லாம் மாமான்னு கூப்பிடுறீங்களோ, இந்த சனி பகவானை வேண்ட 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 யாரை கூப்பிட்டாலும் சரிங்க, மாமான்னு கூப்பிட்டீங்கன்னா சரி, அந்த இடமே சுபத்துவமாகவும் மாமன் வர்க்கம் எல்லாமே சுபத்துவமாகவும் அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. தாய் மாமா ஸ்தானம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது 6ஆம் இடம். ஓகேங்களா? அப்படிங்கிற பட்சத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. எதிரிகள் அழிவார்கள், சகல விதமான வம்பு வழக்குகளிலும் வெற்றி பெறுவீர்கள், கோர்ட்டு கேசு விஷயங்கள் வெற்றி பெறுவீர்கள், எதிரிகள் முழுமுற்றாக அழிவார்கள். போட்டின்னு வந்துட்டாலே வெற்றி தாங்க உங்களுக்கு. சனி பகவானை சுபத்துவ படுத்த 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 போட்டி அப்படின்னாலே வெற்றி, வெற்றி தான். எந்த போட்டியா இருந்தாலும் சரிங்க. அழகா நேர்முக தேர்வு வெற்றி கிடைக்கணுமா, அங்கதான் இருக்கு.
எழுத்து தேர்வு, போட்டித் தேர்வு வெற்றி பெறணும்னா அவர் தான் கொடுக்கணும். சனி பகவான் மாதிரி ஒரு உலக நீதிமான் உலகத்திலே கிடையாதுங்க. உண்மையான பாசத்துக்கு அவர் தான் அதிபதி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. உண்மையான பாசத்துக்கு அவர் தான் அதிபதி. நெல்லைக்கண்ணன் ஐயா சொல்றாரு, எல்லாம் கொடுக்குறவன் எல்லாம் சுக்கிரன் சுக்கிரன் சொல்றானுங்க, இந்த ஜோசிக்கார பயலுக்கு ஒன்றும் தெரியுது இல்லை, தப்பா சொல்றானுங்க. ஆனா கொடுக்கிறவன் ஒரே ஒருத்தன் தான், அவன் சனி பகவான் மட்டும்தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்றார். ஏன் அப்படின்னா அவர் கர்ண பரம்பரையை சார்ந்தவர் என்று அருளுகிறார். சூரியனுக்கு மகன், கர்ணனுக்கு அண்ணன், பரம்பரையே கர்ண பரம்பரை, அவன் தான்டா கொடுப்பான் அப்படின்னு வந்து சொல்றார். அதே மாதிரி வேலை கிடைக்கல, வேலை இல்லாம சுத்துறேன், சும்மா இருக்கிறேன் அப்படின்னாலே அங்கதான் இருக்கு சூட்சமம். கை நீட்டி சம்பளம் வாங்கும் இடம் அந்த இடம். அப்போ தனியார் வேலைக்கும் அந்த இடம் தான் அனுமதிக்கணும் உங்களுக்கு இந்த கன்னி லக்னத்துக்கு. அரசாங்க வேலைக்கும் அந்த இடம் இடம் கொடுக்கணும். வெளிநாட்டு வேலைக்கும் அந்த இடம் இடம் கொடுக்கணும். இடம் பெயர்ந்து போய் நிரந்தரமா தங்கி வெளிநாட்டுல அளவுக்கு அதிகமா சம்பளம் வாங்குறது எல்லாமே அந்த ஆறாம் இடத்துக்குள்ள தான் இருக்கு. அப்ப சுபத்துவமாகும். நினைச்ச அந்த விஷயத்துல நினைச்சதெல்லாம் நடந்தேறும். இவ்வளவு பெரிய விஷயம் வந்து காத்திருக்குது உங்களுக்கு அந்த இடத்துல. நீண்ட கால திருமண சண்டைகள் அந்த இடத்துல தான் இருக்கு. எந்த சண்டையா இருந்தாலும் சரி, சண்டை அப்படின்னாலே அந்த இடத்துல தான் இருக்கு. போராடக்கூடிய தெம்பு திராணி எல்லாமே ஆறாம் இடம் வலுவா இருந்தா போராட்டத்துல சலிக்கவே மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? இப்ப அந்த ஆறாம் இடம் வேலை செஞ்சுட்டு இருக்கு, சரியா போச்சு. ஒரு லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. லிமிட்டை தாண்டி சம்பாதிக்கிறது 40,000 ரூபா தான். ஆனா வட்டி கட்டி அதுக்கு மேல நான் வந்து இந்த மாசம் மீளணும், இஎம்ஐ கட்டி மீளணும் அப்படின்னா ஒரு 30,000 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருக்கு, 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுனா ஆறாம் இடத்தை விட்டு மீறிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப எங்க மீறி போச்சு? எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து யார் உங்களுக்கு? செவ்வாய். அந்த மேஷ வீடு வந்து எட்டாம் வீடு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஆறாம் இடத்துக்கும் அதிபதி சனி பகவான் தான், ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான் தான். அப்ப ஐந்தாம் இடமும் சேர்த்து சுபத்துவமாகும். நீங்க வந்து ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்தும் பொழுது ஐந்தாம் இடம் சேர்த்து சுபத்துவமானது உங்க மனது ஃபர்ஸ்ட் சமச்சீரா இருக்கும், அழகா சமச்சீராக இருக்கும். அவ்வளவு பெரிய பாக்கியம் வந்து கிடைக்கும். மனது சமச்சீரா இருக்கும், காதல்ல வெற்றி கிடைக்கும், அரசியல்வாதிகள் மிக மேன்மை அடைவார்கள். முதல் குழந்தை பிறக்கும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பிறக்கும். கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் வெற்றி பெறுவீர்கள்.
அரசாங்க அனுகூலம் நிச்சயம் உண்டு. அரச காரிய எத்தனங்கள் ஆகச் சிறந்ததாக மாறும். குலதெய்வ அனுகிரகம் மிக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு அகலும். இவ்வளவு விஷயமும் சேர்ந்து நடக்கும். மனது முதல்ல நிம்மதி அடைஞ்சிரும். அப்பேற்பட்ட வழிவிடும். அரசியலில் ஈடுபடுறவங்க எல்லாம் மிகப்பெரிய செல்வாக்கு பெறுவாங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனது அவ்வளவு சந்தோஷப்படும். அரச காரிய எத்தனங்கள் எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அரச விரோத போக்கு மாறும். இப்போ அந்த 6ஆம் இடம் மீறி போச்சு, அழகா நீங்க வந்து 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சு அது அப்படின்னாலே பெரிய பிரச்சனை. சாதாரண வட்டி கணக்கில் இருக்கிறது கந்து வட்டியா மாறுறது, மீட்டர் வட்டியா மாறுறது, சமாளிக்கவே முடியாது போறது, போனே தொட முடியாத லெவலுக்கு போறது, போன் எடுத்தா கடங்காரன் தொல்லை அப்படின்ற லெவலுக்கு போறது, ஏதாவது எங்கேயாவது ஓடி போயிடலாமா அப்படின்னு இருக்கிற நிலைமை. அந்த கடன் வந்து அவ்வளவு நெருக்கடி கொடுத்து உங்களை எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்குது அப்படின்னா 8ஆம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த துர்ஸ்தானம் என்று அருளப்படுகிறது, கெட்ட ஸ்தானம் என்று அருளப்படுகிறது. ஏன் அப்படின்னா அந்த 8ஆம் இடம் மிகப்பெரிய இருள், மிகப்பெரிய இருள், இருட்டு, மிகப்பெரிய பள்ளம். என்ன இருக்குது அதுக்குள்ளே தெரியாது. ஆழம் அதிகம். 100 அடி இறங்குனா, இறங்கி 100 அடி இருக்குமா இறங்குறேன்டா அப்படின்னு இறங்குனா 1000 அடி போயிடும். 1100 அடி மொத்தம் எழுதிட்டு 1100 அடியும் கீழே இறங்குனீங்கன்னா 2200 அடி போயிடும். அப்போ அவ்வளவு பெரிய பள்ளம், துர்ஸ்தானம் என்று அருளப்படுகிறது. அப்போ அந்த கடன் அப்படிங்கிறது வந்து அது மட்டும் இல்லைங்க, 8ஆம் இடத்தோட காரகத்தை வந்து சொன்னோம்னா அவ்வளோ வந்து பயங்கரமான காரகம். விஷம் குடிக்கிறது அங்கதாங்க இருக்கு, தூக்கு மாட்டிக்கிறது அங்கதான் இருக்கு, மலை மேல இருந்து கீழே விழுவுறது அங்கதான் இருக்கு, உடல் உறுப்புகளை இழத்தல் அங்கதான் இருக்கு, தன் நிலையில் இருந்து மோசமான நிலைக்கு கீழே இறங்குதல் அந்த இடம்தான். கெட்டு போயிருந்தா இதெல்லாம் நடக்கும். தசாவோ ஒரு புத்தியோ ஒரு அந்தரமோ ஒரு பிரணவமோ ஒரு சூட்சமோ ஏதாவது ஒன்று சம்மந்தப்படும் போது மாட்டிக்கும். பெரிய விபத்துக்கள் அங்கதான் இருக்கு. மரியாதை இல்லாம போயிடுறது, யாரும் மதிக்காம விட்டுறது, பெரிய பெரிய பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறது, ஜெயிலுக்கு போறது இல்லாம அதுக்குள்ள இதெல்லாம் சொல்லக்கூடாது. சொன்னா உண்மையாலுமே கொஞ்சம் பயம் வரும். நல்லா கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு, கொஞ்சமா லைட்டா தெரிஞ்சவங்களுக்கு உண்மையாலுமே பயம் வரும். ஆனா பெரிய கடன் அப்படின்னா அங்க மாறிக்கும், தன்னை எடுத்துக்கும். அப்போ அந்த 8ஆம் இடம்ங்கிறது என்ன உங்களுக்கு? மேஷ வீடு. என்ன வீடு? மேஷ வீடு, 8ஆம் வீடு. அதன் அதிபதி யார்?
தமிழ் பெரும்பாட்டன் முருகன். அப்போ உங்களை எல்லாம் நிறைய பேர் இந்த ராசிக்காரங்களும் சரி லக்னத்துக்காரங்களும் அங்கெல்லாம் போகாதன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அங்க போனாதாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமே. அங்க போனாதானே அதிர்ஷ்டம், முருகனை பார்த்தாதானே அதிர்ஷ்டம். அப்பத்தானே இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியும். நீங்க வேற யாருங்க கொடுப்பா? இவ்வளவு தூரம் அது போறதுக்கு காரணமே அந்த இடம் சரியில்லாம போனதுக்கு தானே. நீங்க அந்த சாமியை கும்பிட்டீங்கன்னா அப்புறம் யாருங்க அதுக்கு அதிபதி? முருகன் தான் அதிபதி. அவர் கும்பிட்டீங்கன்னா என்ன நடக்கும்? சுபத்துவமா மாறும். வேற யாரை கும்பிட்டு என்னங்க புண்ணியம் இருக்கு? வேற யாரை கும்பிட்டு என்ன புண்ணியம் இருக்கு? நீங்க சொல்லுங்க. ஒரு புண்ணியமும் இல்லை. அவர் மட்டும்தான் இந்த லெவலுக்கு கடன் மீறி போச்சுன்னா அவர் தான் காப்பாற்றணும். நீங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் தசா நடத்துற கிரகம் உங்களை தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் விடாது. அந்த 8ஆம் இடத்துக்கு இவ்வளவு பெரிய கடன் ஆயிடுச்சுன்னா அந்த 8ஆம் இடத்துக்கு அதிபதி இவர் தான். நீங்க எந்த சாமி கும்பிட்டாலும் வேலைக்காகாது. முருகனை பார்த்தா மட்டும்தான் வெளியவே வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. இதுதான் லக்னத்துக்கு, கன்னி லக்னத்துக்கு இதுதான் வந்து உண்மை. இதுதான் வந்து ஆதிபத்தியம். இங்க இடம் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். அப்போ முருகனை செவ்வாய்க்கிழமை பார்க்க போறீங்க. கம்பல்சரி வந்து முருகனை வேண்டுறீங்க. காலையில 6 to 7 செவ்வாய் ஓரையில செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசனம் பண்றீங்க. வாரம் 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 தரிசனம் பண்ணிட்டே வரீங்க. ஒரு 7 வாரம் 8 வாரம் மேக்சிமம் ஒரு 9 வாரம் கடன் முழுசா முடிகிற வரைக்கும் நீங்க வந்து பண்ணித்தான் ஆகணும். அப்படி போக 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 சுபத்துவப்படுத்த படுத்த அப்படியே ஏதாவது ஒரு மாசத்துல ஒரு நாள் ஒரு துவரம் பருப்புல ஒரு பதார்த்தம் பண்ணி படைச்சி பூஜித்து அந்த அப்பனுக்கு எல்லாருக்கும் பிரசாதமா கொடுக்குறது, இது மாதிரிலாம் பண்ணி சுபத்துவப்படுத்திக்கிட்டே வரும் பொழுது போன முதல்ல நீங்க அட்டன் பண்ணுவீங்க. யாரா நீ சொல்றா என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. துரத்திட்டு வர்றதை திருப்பி நின்று அடிச்சோம்னா ஓடுது பாருங்க நாய்க்குட்டி நாய், அந்த மாதிரி திருப்பி நின்று அடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அந்த தெம்பு திராணி வந்துருச்சுன்னு அர்த்தம். அவர் வந்து கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அவர் கண்டினியூஸா நீங்க சுபத்துவப்படுத்துறது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம். இவரு தாங்க உங்களை மாத்தி ஆகணும். இவர் இடம் கொடுத்தா மட்டும்தான் நடக்கும். நீங்க எப்படி சுத்தி உலகத்தை சுத்தி வந்தாலும் சரி, அந்த இவ்வளவு பெரிய கடன்ல இருந்து கொண்டு வரணும் உங்களை வெளியிலனா இவர் மட்டும்தான் உங்களுக்கு கன்னி லக்னத்துக்கு அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நீங்க சுபத்துவப்படுத்துறீங்க. அப்போ அந்த இடம் 8ஆம் இடம் சுபத்துவமா மாறுது. அப்படிங்கிற பட்சத்துல என்ன நடக்கும்? அந்த பள்ளம் இருக்கு பாருங்க, ஆகச்சிறந்த பள்ளம் இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சமதளத்துக்கு வந்து நீங்க மேலும் சுபத்துவப்படுத்தப்படுத்த எந்த அளவுக்கு பாவத்துவத்துல பள்ளத்துல இருந்ததோ அந்த அளவுக்கு சுபத்துவத்துல அப்படியே உயரமா மாறிடும். அப்ப என்ன நடக்கும்? பிளைட், மிகப்பெரிய உயரம், வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேசம், தூர ஊர்கள் அப்படியே ஜம்ப் ஆவீங்க.
அதாவதுங்க அப்ப என்ன நடக்கும், அந்த மாதிரி சுபத்துவமாய் மேலே நடக்குதுன்னா சுத்தமாக கடன் கடன் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதுக்குள்ள இருக்குங்க. வெளிநாட்டு யோகம், அது அப்பதான் வெளிநாட்டு யோகமா மாறும். எதே உயரமாகும் பொழுதுதான். நல்லா பாருங்க, அந்த 8ஆம் இடத்துல வந்து சுபத்துவமானவங்க எல்லாமே வெளிநாட்டுல இருப்பாங்க. அவங்களுக்கு ஏன் இருக்குன்னு தெரியாது, ஆனா வெளிநாட்டுல இருப்பாங்க. சுபத்துவமா இருக்குது, தானா போயிடுவாங்க. அப்போ வெளிநாடு மிகப்பெரிய கட்டடம், 100 மாடி கட்டடத்துல மேல உட்காந்து கம்ப்யூட்டர் தட்டுறது, உள்ள வேலை செய்யறது, ஒரு மேனேஜரா இருக்கிறது, ஒரு 20 பேரை வந்து கட்டுக்கோப்பா வேலை வாங்குறது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க. கர்மா பிரகாரம் ஒருத்தனுக்கு கம்மியா தான் கிடைக்குது காசு அப்படின்னா 100 மாடி கட்டடத்துல பெயிண்டாவது அடிச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் அங்க இருக்கிற முக்கியமான விஷயம். அதுலேயே அதிர்ஷ்டம் இருக்கு, உழைக்காத பணம் இருக்கு. அது எந்த அளவுக்கு அந்த 8ஆம் இடம் வேலை செய்து பாருங்க. உழைக்காத பணம் கைக்கு வருதல், அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமா மாறுறது, மூத்தோர் சொத்துக்கள் லாபமாக மாறுதலும் அதுக்குள்ளதான் இருக்கு. லாட்டரி சீட்டு அடிக்கிறது அதில் தான் இருக்கு, கீழே கிடந்து பணம் எடுக்கிறதும் அதில் தான் இருக்கு. இப்படி அப்புறம் முக்கியமான விஷயம், ஆயுள் ஸ்தானம் என்று அருளப்படுகிறது 8ஆம் இடத்தை. அப்ப ஆயுள் கெட்டியாகும். சுபத்து படுத்த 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 என்ன நடக்கும், ஆயுள் கெட்டியாகும். இவ்வளவு பெரிய விஷயங்களை வந்து கொடுக்குறது அந்த 8ஆம் இடம். இதுதாங்க சூட்சமம். இதை தவிர்த்து வேற ஒண்ணுமே இல்லைங்க. உங்களுக்கு கடன் அப்படின்னாலே இது ரெண்டு மட்டும்தான். கமெண்ட்ல போடுறாங்க, ரொம்ப சங்கடமா இருந்துச்சு எனக்கு. தூண்டுதலே அதுதான். எனக்கு உயிரே செத்துடலாம் போல இருக்குதுங்க ஐயா, நான் வந்து கடன் அவ்வளோ பிரச்சனை வச்சிருக்கேன், செத்துருவேன் நான் இருக்கிறதே வேஸ்ட்டு. சொல்யூஷன் கூட என்கிட்ட கேட்கலீங்க, அப்படியே கமெண்ட் போட்டு அப்படியே விட்டுறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான் இந்த காணொலி வந்துட்டு இருக்குது. இப்போ கன்னி வரையும் வந்திருக்கு, அடுத்து துலாம். அப்புறம் அது மட்டும் இல்லை, அந்த 8ஆம் இடம் மட்டும் இல்லைங்கய்யா, 7 8 8ஆம் இடம் மட்டும் இல்லை, அந்த செவ்வாய் பகவானை, அந்த முருகனை, தமிழ் பெரும்பாட்டனை நீங்கள் வேண்ட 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 3ஆம் இடமும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். 3ஆம் வீட்டுக்கு அவர் தான் ஆதிபத்தியம். 3ஆம் இடம் இல்லைன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷனே இல்லை. என்ன இல்லை? கம்யூனிகேஷனே இல்லை. வராத தகவல் இன்பமான செய்தியாக வந்து சேரும். செவ்வாய் பகவானை, முருகனை சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த ரியல் எஸ்டேட்ல எங்கேயாவது மாட்டிட்டு இருந்தீங்கன்னா ஈஸியா வெளியே வருவீங்க. தகவல் தொழில்நுட்ப துறை மொத்தமும் அதுதான். ஒரு செல்போன் எடுத்து மெசேஜ் அனுப்பிச்சா கூட அந்த 3ஆம் இடம் தான். அப்போ டெலிபோன் சார்ந்த விஷயம், செல்போன் சார்ந்த விஷயம், ஐடி துறை, information technology, computer, data analysis, அதிநவீன ரக கம்ப்யூட்டர் மூலம் இயங்கக்கூடிய சகல விதமான விஷயங்களும் சரி அதுக்குள்ள இருக்கு. நிலம் வாங்கி விற்றல் அதுக்குள்ளதான் இருக்கு. பங்காளி சண்டை, பாக பிரிவினைகள் பிரச்சனை, பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகள், இது எல்லாமே தீரும். ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தணும், ஒரு ஏஜென்ட் எடுக்கணும், அதுக்குள்ளதான் இருக்கு. ஒரு ஒப்பந்தம், பெரிய ஒப்பந்தங்கள் அதுக்குள்ளதான் இருக்கு. கையெழுத்து போடுறது அதுதான், செக் புக் அதுதான், அந்த இடம் தான்.
அப்படிங்கிற பட்சத்துல இது எல்லாமே சுபத்துவமா மாறும். பெரிய ஒப்பந்தங்கள் இதை ஏற்படுத்துறது, ஒரு கவர்மெண்ட் இருந்து ஒரு ஏஜென்ட் எடுக்கிறது, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல ஏஜென்ட் எடுக்கிறது, எல்லா விஷயமும் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சுபத்துவம் அடையும். நல்ல தகவல் வரும். இல்லைன்னா வதந்திகளை நம்பி ஏமாறுற மாதிரி ஆகும். இந்த இடம் வேலை செய்யலாம், சரியா வேலை செய்யலாம். இளைய சகோதரம் இங்க தான் இருக்கு. அந்த இளைய சகோதரம் சுபத்துவமாக மாறும். ஏதாவது ஒரு விதத்துல இவ்வளவு நாள் பேசாம இருந்தவங்க பேசுவாங்க. இவ்வளவு விஷயங்களும் உள்ள கொட்டி கிடக்குது. எந்த பரிகாரமும் இதுதாங்க விஷயம். கன்னி லக்னத்துக்கு கன்னி ராசி 50% தான், கன்னி லக்னம் தான் 100%, கன்னி லக்னத்துக்கு 100% பொருந்தும் இது. ஓகேங்களா? தெளிவாய்க்குங்க. இதுக்குள்ள இருக்கிற விஷயம் தான். இதை மீறின விஷயம் இந்த கன்னி லக்னத்துக்கு உலகத்துல எதுவுமே கிடையாது. உங்களுக்கு கடன் ஆகுது அப்படின்னா இது மட்டும்தான் சமாச்சாரம். கன்னி லக்னத்துல பிறந்தவங்களே நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து எவ்வளவு சொல்லணுமோ அவர் சொல்லிட்டோம். இப்போ எந்த ஒரு பரிகாரமும் சரி, 48 நாள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 48 வாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தசா நடத்தும் கிரகத்தின் அனுமதி இல்லாமல் கடனே ஆகாது. அதை சுபத்துவப்படுத்திட்டாலே உங்களுக்கு கடன் இருக்காது. அதை மீறிய கடன் வந்து இருக்கும் பொழுது மாட்டிக்கிட்டீங்க ஏடா கூடமானா, இது இப்ப சொன்ன விஷயங்கள் தான் உண்மை இந்த கன்னி லக்னத்துக்கு அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.